நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தின் சில இடங்களில் கனத்த மழையானது பதிவாகியிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் கன்னியாகுமரி மாவட்டம் கோழிப்போர் விலையில் அதிகபட்சமாக நூற்றி தொண்ணூத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதே சமயம் திருப்பூர் மாநகரினுடைய சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பதும் சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், திருப்பூர் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், ஈரோடு மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், ஸோ மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்ட பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அதே போல் உட்பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான சூறைக்காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பசலன மழையானது பதிவாகலாம். எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது என்பது தொடர்பான விஷயங்களை இந்த காணொலிக்குள்ளாக நாம் விவாதிக்கலாம். அதற்கு முன்னதாக தற்பொழுது மழை மேகங்கள் சில இடங்களில் பதிவாகி கொண்டிருப்பதை போன்று நம்மால் செயற்கைக்கோள் படங்களின் வாயிலாக தெரிந்து கொள்ள முடிகிறது. எந்தெந்த இடங்கள்னு கேட்டிங்கனாக்கா மல்லசமுத்திரம் அருகில், அட்டாயம்பட்டிக்கு மிக நெருக்கத்தில், ராசிபுரம் சுற்று வட்டார பகுதிகளில், நீங்கள் யாராவது ராசிபுரம் அட்டையாம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த ஆலவாய்ப்பட்டி மாதிரியான பகுதிகளெல்லாம் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். கல்குறிச்சி, அதே போல் சிங்காலந்தபுரம், இவை தவிர்த்து ஜடார்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், பள்ளிப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்களானது ராசிபுரத்திற்கு நெருக்கத்தில் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, மறுபுறம் பழனிக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் குமாரலிங்கம் இந்த பகுதிக்கு அப்படியே தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. நீங்கள் யாராவது பழனி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் வசித்துக் கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்திலும் உங்களது பகுதியின் நிலவரத்தை கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். சிவகாசி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் சிவகாசி கிருஷ்ணன் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் ஆலமரத்துப்பட்டிக்கு மிக நெருக்கத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கிருஷ்ணன் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. தென்காசி மாவட்டத்திலும் ஆலங்குளம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். கேரள மாநிலத்தில் ஆப்வியஸ்லி மழை மேகங்கள் இன்னும் நெடிய நேரமாகவே அங்குமிங்குமாக பதிவாகி கொண்டிருக்கிறது. தற்பொழுது வயநாடு மாவட்டத்திலும் குறிப்பாக கல்பேட்டா தமரச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட தீவிரமான உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறதையும் நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மேற்கு மேற்கு உள் மாவட்டங்களுக்கு அதிக பலனை இந்த மழையானது வழங்கப் போகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் பிறகு, அதாவது நம்ம காலை எட்டு முப்பது மணி வரையில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை தான் நம்ம பேசி கொண்டு இருக்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. குரோம்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில் கூட ஓரளவிற்கு மழையானது பதிவானுச்சு. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கூட வானம் இருட்டி கொண்டிருந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா சென்னைக்கு கொஞ்சம் மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. இது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த ஒன்று தான். மேற்கே இருக்கக்கூடிய இடங்கள்னு நான் சொன்னது.
பல்லாவரத்திற்கும் மேற்கில் அந்த அனகாபுத்தூர் மாதிரியான இடங்களில், அனகாபுத்தூர் பூந்தமல்லிக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்கள்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்தது. நீங்கள் யாராவது அங்கே இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை கூட எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக சில மணி நேரங்களுக்கு முன்பாக, இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா மாலை ஐந்து பதினைந்து மணி ஆகிறது. நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்திற்கு முன்பாக இந்த மாதிரியான நிலை வந்து இருந்தது. ஒரு ஒன்றரை மணி வாக்கில், ஒன்றே முக்கால் மணி வாக்கில், ரெண்டு மணி வாக்கில் தான் அந்த மாதிரிலாம் வந்து வானம் வந்து இருட்டி கொண்டு இருந்தது. அதற்கு முன் மழையெல்லாம் பதிவானது காலை நேரத்தில். சரி, நம்ம இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நிகழ்நேர தகவல்களை பார்க்கும்பொழுதே நமக்கு வந்து ஒரு தெளிவு கிடைத்திருக்கும். நம்ம சொல்கிறது இந்த பகுதிகள்னால் இதற்கும் அதிகமான இடங்களில் தான் மழையானது பதிவாகி கொண்டிருக்கும். அதில் வந்து மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அதனால தான் உங்கள் உங்களை நான் வந்து பகிர சொல்கிறேன் பகிர சொல்கிறேன். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது உட்பகுதிகளுக்கான மழையை தான். ஸோ அதை தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு இருக்கிறோம். இப்பயும் நான் வந்து அதை தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவக்கூடிய அந்த ஈரப்பதமிக்க காற்றானது உட்பகுதிகளில் ஓரளவிற்கு வலுவான மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அந்த வகையில் நம்ம பார்க்கும்பொழுது நீலகிரி மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகளுக்கும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் ஒரு எட்ஜ் இருக்கிற மாதிரி தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஹாசனூர் சுற்று வட்டார பகுதிகளில் நிச்சயமாக சூறைக்காற்றுடனான மழையானது பதிவாகலாம். அதே போல் கோவை மாநகர் மற்றும் அதே புறநகர் பகுதிகள், கோவை திருப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், தாராபுரம் பொள்ளாச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், பழனிக்கு மிக நெருக்கத்தில் தாராபுரம் பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், உடுமலைப்பேட்டைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், உடுமலைப்பேட்டை வெள்ளாம்பட்டி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். பேரையூர் மற்றும் ஜக்கம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஏழுமலை சுற்று வட்டார பகுதிகளில், ராஜபாளையத்திற்கு நெருக்கத்தில், இவை தவிர்த்து நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இவை போக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாநகர் மற்றும் அதே புறநகர் பகுதிகளில் கூட திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. திண்டுக்கல் வேடசந்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திண்டுக்கல் மணப்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், திண்டுக்கல் நத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், வலசைக்கு நெருக்கத்தில், அரியலூர் சுற்று வட்டார பகுதிகளில், சின்னாலம்படி திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சிவகங்கை மற்றும் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், மானாமதுரையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், விருதுநகர் மாவட்ட உட்பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். சேலம் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். ராசிபுரம் பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய மழை மேகங்களே அதற்கு சாட்சி. இவை போக திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிகளில், துறையூருக்கு நெருக்கிய நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களில், முசிறி நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழை பதிவானது என்றால் நீங்கள் மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ளுங்கள். திருவண்ணாமலை ஆம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், போலூர் படையேறிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில், குடியாத்தத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். டிபெண்ட்ஸ், ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்னு சொல்லலாம். ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் கிருஷ்ணகிரி ஊத்தாங்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கிருஷ்ணகிரி தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இப்போ என்னென்னா மழை மேகங்கள் கொஞ்ச நேரமாக பார்த்தீங்கன்னா அப்படியே மேற்கு நோக்கி நகர்ந்து வரும். ஒரு கட்டத்தில் பார்த்திங்கனாக்கா மீண்டும் வந்து கிழக்கு நோக்கி நகரும். ஆனால் கடலோர பகுதிகளை நெருங்குமாங்கிறது ரொம்ப ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். ஏன்னா கண்டிஷன் அந்தளவுக்கு ஃபேவரபுளாக கிடையாது. பட் ஆனால் உட்பகுதிகளில் மழையானது பதிவாகும். ஸோ சேலம் மாவட்டத்தில் இப்போ இது வரைக்கும் மழை பதிவாகலைனாக்கா நீங்கள் மழையை எதிர்நோக்கி காத்திருக்கலாம். அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். பெரம்பலூர் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருச்சி தஞ்சை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட திடீரென மழை பதிவானால் கூட நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கொஞ்சம் லேட்டாக நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு இரவு ஆக ஆக பார்த்தீங்கன்னாக்கா கடல் ஓரளவிற்கு வெப்பமாக இருக்கும். நிலம் வந்து தன்னுடைய வெப்பநிலையை வந்து இழந்துடும் விரைவாக. ஸோ இந்த கண்டிஷன் வந்து மழை மேகங்கள் நகர்வுக்கு ஓரளவிற்கு ஒத்துழைக்கும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நெய்வேலி ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், விருத்தாச்சலத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில், திருவண்ணாமலைக்கு தெற்கே இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில், சின்ன சேலம் மாதிரியான இடங்களில், பெரம்பலூர் மாவட்டத்தில் பெரம்பலூர் தஞ்சாவூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், பாடலூர், லால்குடி, அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம திருக்காட்டுப்பள்ளி மாதிரியான இடங்களில் கூட திடீரென மழை பதிவானது என்றால் நம்ம அப்படியே அதை எக்ஸ்பெ அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தான். குறிப்பாக நள்ளிரவு ஏர்லி மார்னிங் ஸ்டேஜஸில் கூட அந்த மழையானது வந்து பதிவாகலாம். திருவாரூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், மயிலாடுதுறை மாவட்டத்தில், அதே போல் நம்ம காரைக்கால் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். விழுப்புரம் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிஷன் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும் கடலோர பகுதிகளுக்குன்னு சொல்ல முடியாது. ஆனபொழுதும் டெல்டாவின் கடலோர பகுதிகளில் சில இடங்களில் காற்று ஊடுருவும் பொழுது மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். நாளைக்கு தென் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாள்னு சொல்லலாம். குறிப்பாக தேனி மாதிரியான மாவட்டங்கள்லாம் முக்கியமாக பலனடையும். மேற்கு உள் மாவட்டங்களும் பலனடையும், வடமேற்கு உள் மாவட்டங்களும் பலனடையும். ஸோ சேலம் மாதிரியான மாவட்டத்திற்கும் நாளைக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து வெப்பசலன மழையை எதிர்நோக்கி காத்திருக்கலாம். இனிமேல் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து கடலோர பகுதிகளை பொறுத்த வரைக்கும் அடுத்த சுழற்சி எப்படி வருது அப்படிங்கிறது தான். அதுதான் இப்போ காட்டிகிட்டு இருக்கு வெதர் மாடல்ஸ். உங்களுக்கு எட்டாம் தேதி வாக்கில் அது நெருங்கி அதன் பிறகு அது விலகி செல்லும் அப்படிங்கிற மாதிரி காட்டுது. ஸோ அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், தொடர்ச்சியாக கண்காணித்து கொண்டு தான் இருக்கோம். அது நெருங்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கிழக்கு திசை காற்று ஊடுருவதுனால மழையானது கிடைக்கும். அது விலகி போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வெப்பச்சலன மழை தான் உள்ளே கிடைக்கும். கடலோர பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகளில் தொய்வு வந்து ஏற்பட்டுவிடும். ஆனால் பொழுதும் சென்னை மாதிரியான இடங்களுக்கு சில அட்வான்டேஜஸ் இருக்குது. கடல் காற்று ஊடுருவும் பொழுது சென்னை மாநகருடைய மேற்கு புறநகர் பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளெல்லாம் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். அது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்னு சொல்லலாம். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகக்கூடிய மழையை நம்ம அப்படியே நம்ம வந்து அக்செப்ட் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதான், எடுத்துக்க வேண்டியது தான். அதுதான் நான் வந்து சொல்ல வரேன். ஸோ அவ்வளோதான். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகள் பட்டியலை பொறுத்தவரையில் கோழிப்போர் விலையில் நூற்றி தொண்ணூத்தைந்து மில்லிமீட்டர், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் நூற்றி ஐம்பத்தைந்து மில்லிமீட்டர், திருப்பூர் பிடபிள்யூடி ஐபி நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர், திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நூற்றி முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் நூற்றி இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் நூற்றி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஊத்துக்குளி திருப்பூர் மாவட்டம் நூற்றி இருபது மில்லிமீட்டர், திருப்பூர் வடக்கு திருப்பூர் மாவட்டம் நூற்றி பத்து மில்லிமீட்டர், கொளச்சல் கன்னியாகுமரி மாவட்டம் நூற்றி நாலு மில்லிமீட்டர், எலந்தை குட்டை மேடு ஈரோடு மாவட்டம் நூறு மில்லிமீட்டர், திருப்பூர் தெற்கு திருப்பூர் மாவட்டம் தொண்ணூற்றி ஆறு மில்லிமீட்டர். கவுந்தப்பாடி ஈரோடு மாவட்டம் தொண்ணூற்றி ஓரு மில்லிமீட்டர். கீழ்கோத்தகிரி எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் தொண்ணூறு மில்லிமீட்டர். சோத்துப்பாறை தேனி மாவட்டம் எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர். நம்பியூர் ஈரோடு மாவட்டம் எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர். கோயம்புத்தூர் விமான நிலையம் கோயம்புத்தூர் மாவட்டம் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர். சூலூர் கோயம்புத்தூர் மாவட்டம் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர். அன்னூர் கோயம்புத்தூர் மாவட்டம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர். அவினாசி திருப்பூர் மாவட்டம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர். இரணியல் கன்னியாகுமரி மாவட்டம் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர் மாவட்டம், கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய அந்த பகுதி அது கோயம்புத்தூர் நகர பகுதி தான் அது, அதில் ஒரு அறுபத்தொன்பது மில்லிமீட்டர். ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர். ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர். ராமாநதி அணைப்பிரிவு தென்காசி மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர். நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர். நத்தம் திண்டுக்கல் மாவட்டம் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர். பெரியநாயக்கன்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர். கடனா நதி அணைப்பிரிவு தென்காசி மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர். சொரலக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர். பெரியகுளம் தேனி மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர். சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர். நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர். மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர். சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர். ஆனைக்கிழங்கு கன்னியாகுமரி மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர். உத்தமபாளையம் தேனி மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். போதனூர் கோ கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர். காக்காச்சி அணை நெல்லை மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர். பார்வூர் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர். கொடிவேரி ஈரோடு மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர். வரட்டுப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர். கடலாடி ராமநாதபுரம் மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர். அம்மாப்பேட்டை ஈரோடு மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர். பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர். ஸோ ஐம்பது மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை தான் உங்கள் கூட இந்த காணொலியின் வாயிலாக நான் பகிர்ந்திருக்கிறேன். அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொடர்பாகவும் நாளைய வானிலை தொடர்பாக சில தகவல்களையும் கூட உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அண்ட் மறக்காமல் நமது முகநூல் பக்கத்திற்கோ அல்லது யூடியூப் பக்கத்திற்கோ ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.